காலை தியானம் ஜனவரி 12, 2024. தலைப்பாந்து இயேசு வருவாரா? நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். யோவான் 14:3. எதிர்காலத்தை பற்றி கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி உலக முடிவை பற்றியது. இந்த உலகத்தின் அழிவை பற்றி அவநம்பிக்கை என்ற நோயை இவ்வுலகம் பரப்பி வருகிறது. கடைசி நாட்கள் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சையின்படியே நடந்த அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே என்று சொல்வார்கள் என்பதை 2 பேதுரு 3:4 முன்னுரைத்துள்ளார். அது இப்பொழுது நடந்து வருகிறது. வருகை நிச்சயம் என்பதை நாம் ஏன் நம்ப வேண்டும்? மீன் பிடிப்பதற்கு விசைப்படகில் புறப்பட்டார் ஜான். அவருடைய மகன் தாவீது தானும் வருவதாக கூறி படகில் ஏறிக்கொண்டான். மாலை மயங்கி இருள் கவி தொடங்கியது. ஈர பசைமிக்க குளிர் காற்று வீச தொடங்கியது. தந்தையும் மகனும் வீட்டிற்கு புறப்பட போது நன்றாக இருட்டி விட்டது. படகை ஓட்டி கொண்டிருந்த தந்தையிடம் மகன், அப்பா, இருள் சூழ்ந்து விட்டதே, வழி தவறாமல் வீடு போய் சேர்ந்து விடுவோமோ என்று கேட்டார். தந்தை தன் மகனிடம், மகனே, திசை காட்டும் கருவி நம்மிடத்தில் உள்ளது, நாம் வேகமாக செல்கிறோம், சீக்கிரம் வீடு சேர்ந்து விடுவோம் என்றார். மகன் கடலை பார்த்தான். எங்கும் இருள், பயம் அதிகரித்தது. மீண்டும் அவன் தந்தையிடம், அப்பா, ஒருவேளை நமது படகு ஏதாவது பாறையில் மோதி விடுமோ என்று கேட்டான். தந்தை அதற்கு, மகனே, திசை காட்டும் கருவி சரியாக பாதை காட்டிக் கொண்டிருக்கிறது, பயப்படாதே என்றார். மகன் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். மீண்டும் அவனுக்கு சந்தேகம், அப்பா, ஒருவேளை நீங்கள் வாங்கிய திசை காட்டும் கருவி பழுதாகி இருந்தால் என்றான். தந்தை, மகனே, இந்த திசை காட்டும் கருவி தன்னை நம்புகிற ஒருவரையும் இதுவரை ஏமாற்றியதில்லை, இனி ஏமாற்றாது என்றான். நம்மிடம் ஒரு கருவி இருக்கிறது, அது தவறாக எதையும் காட்டாது. அது பெயர் வேத வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடி வெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்குமளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். 2 பேதுரு 1:19. இயேசு நிச்சயம் வருவார் என்று வேத வசனம் கூறுகிறது. அது நிச்சயம் நிறைவேறும். ஏனெனில் வேதாகமத்தில் தீர்க்க தரிசனங்கள் அப்படியே நிறைவேற்றியுள்ளன. தேவனே, உம்முடைய வருகையிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியம் எங்களுக்கு தாரும் என்று ஜெபிப்போம். ஆமென், ஆமென். கர்த்தாவே, எசப்பா, நீர் சீக்கிரமா வரப்போகிறீர். கர்த்தாவே, நீர் திசை காட்டியாயிருந்து எங்களுக்கு வெளிப்படுத்தும் ராஜா. ஒவ்வொரு காரியத்தில் எங்களோடு இருந்து நீர் வெளிப்படுத்தி பாதுகாத்தரும் அப்பா. வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு ஒவ்வொருக்கும் தந்து எங்களுக்கு வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.